நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Adirai FM 90.4. நமது சமூகம், நமது நலன்.
வாழ்த்துக்கள் நேயர்களே, இது நம்ம அதிரை பண்பலை 90.4, நமது சமூகம் நமது நலன். சர்க்கரை நோய் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சியில உங்க கூட இணைந்திருப்பது நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. இன்னைக்கு இந்த சர்க்கரை நோய் பற்றிய நிறைய விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்க நிகழ்ச்சியில இணைந்திருக்காங்க சர்க்கரை நோய் ஆராய்ச்சி நிபுணர் டாக்டர் இதாயத் பாஷா அவர்கள். வாழ்த்துக்கள் சார். உங்களை பத்தின அறிமுகத்தை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
Adirai FM நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். நான் என்னுடைய நேம் டாக்டர் இதாயத். நான் ரிசர்ச்சராக இருந்திருக்கேன் ஒரு 8 இயர்ஸாக. ரிசர்ச் ஃபீல்டு பார்த்தீங்கன்னா என்னோடய ரிசர்ச் ஃபீல்டு diabetes மெலிட்டஸ், அதோட காம்ப்ளிகேஷனும் எப்படி இருக்குன்னு தான் நான் கன்வே பண்ண போகிறேன் உங்களுக்கெல்லாம். ஈஸி கன்வேவாக தான் இருக்க போது, இது ஈஸி சேட்டிங் தான், ஓகேங்களா? 8 இயர்ஸ் நான் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கேன். ஆனால் அதோட காம்ப்ளிகேஷன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னா அதோட சிவியரிட்டி ஜனங்களுக்கு தெரியாது, நார்மல் ஜனங்களுக்கு தெரியாது. ஸோ அதோட காம்ப்ளிகேஷன்ஸு எப்படி வந்து ரெக்டிஃபை பண்ணுறது, அதுலேருந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கான முயற்சிகளை தான் நாம் ஈடுபாடு கொடுக்கணும்.
இன்னைக்கு இருக்க காலத்துல சர்க்கரை நோய் அதிக அளவுல இருக்கிறதுக்கான ரீசன் என்ன சார்?
மாடர்ன் லைஃப் ஸ்டைல் தான் இது கூட priority. Modern life style orient disease தான் இது. டிசீஸ்னால் டிசார்டர் diabetes மெலிட்டஸ் வந்து ஒரு டிசார்டர் தான். டிசீஸ்னால் க்யூர் பண்ணிக்கலாம். இது வந்து லைஃப் ஸ்டைல் ஓரியன்ட். நம்ம கன்சியூம் பண்ணிக்கிற லிக்விட் ஃபுட்டாக இருக்கலாம், இல்லை சாலிட் ஃபுட்டாக இருக்கலாம். எந்த காம்ப்ளிகேஷனாக இருந்தாலுமே அது செரிமான கோளாறாக மாறும். ஸோ இதுதான்
ஓகே டாக்டர், இப்போ எந்தெந்த ரீசன்னாலெல்லாம் இந்த சுகர் அப்படின்ற ஒரு டிசார்டர் நமக்கு ஏற்படுது? இப்போ என்னென்ன மாதிரியான காரணங்கள்னால இந்த சுகர் அப்படின்னு சொல்லக்கூடிய டிசார்டர் ஏற்படுது டாக்டர்?
நம்ம கன்சியூம் பண்ணக்கூடிய கார்போஹைட்ரேட்ஸ், மாவு சத்து அதிகமாக இருக்கிற பொருட்கள் அதிகமாக கன்சியூம் பண்ணுறதுனாலே ஒரு ரீசனாக இருக்குது. ஃபைபரை நம்ம மிஸ்யூஸ் பண்ணுறோம். ஃபைபரை வந்து நம்ம எடுத்துக்கிறதில்ல, அது கன்சியூம் பண்ணிக்கிறதில்ல. ப்ரோட்டீன் எடுத்துக்கிறோம், நான்வெஜ் எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நாம் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதே எங்கன்னா இந்த ஃபைபர் கண்டென்ட் இல்லாமல் எடுத்துக்கிறோம். ஹோல் கிரைன்ஸாக எடுத்துக்கிறதில்ல, ரீஃபைண்டாக எடுத்துக்கிறோம் எதுவுமே. இப்போ ரீஃபைண்ட் ஆட்டான்னா அதில் ஃபைபர் இல்லாமல் தான் இருக்கும், மேக்ஸிமம் ஃபைபர் இல்லாமல் தான் இருக்க போகுது. ஸோ அது ஒரு ரீசனாக இருக்குது.
ஓகே டாக்டர், இப்போ நம்ம உடல்ல கணையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுப்பு இருக்கும். அந்த உறுப்பு ஏன் இருக்குன்னு நிறைய பேருக்கே தெரியாம இருக்கு. ஸோ அந்த கணையம் நம்ம உடல்ல என்ன மாதிரியான செயல்பாடுகளை செய்யுது, அதுக்கும் இந்த சர்க்கரை நோய்க்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
கண்டிப்பாக சர்க்கரை நோயாளிகள் ஈடுபாடோடு கவனிக்க வேண்டிய ஒரு முதன்மையான ஒரு உறுப்புன்னா அது கணையம்தான். கணையத்தில் நாம் வந்து இன்சுலின் மட்டும்தான் நம்ம பேர் கேள்விப்பட்டிருக்கோம். அதில் 4-5 திரவங்கள் சுரக்குது அந்த கணையத்தில். இந்த ஆராய்ச்சியாளராக நான் சொல்லும் போது இம்பார்ட்டண்ட்டாக சொல்லணுன்னா நான் இந்த இன்சுலின் சொல்லலாம், அதுக்கப்புறம் வந்து குளுக்கோகான் ஹார்மோன் சொல்லலாம். இந்த ஹார்மோன் எல்லாமே சாப்பிட்டாலும் சரி சாப்பிடலாலும் சரி ஒர்க் ஆகிட்டு தான் இருக்கும். ஆனால் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்றது ஒரு பேஸ் லைன் இருக்குது. ஸோ சாப்பிட்ட பின்னாடி நாம் சாப்பிடலைனாலுமே நம்ம உடம்புல குளுக்கோஸ் இருக்கிறதுக்கு மூல உதாரணமான ஒரு ஆர்கன் வந்து லிவர், கல்லீரல்னு சொல்லக்கூடிய அந்த இது. ஸோ குளுக்கோகான் நீங்கள் சாப்பிடலனாலையும் குளுக்கோகான் வந்து நம்ம உடம்புக்கு சக்தியான இந்த குளுக்கோஸ் மாலிகுலை வந்து கொடுத்துட்டே இருக்கும். பை குளுக்கோஸ் ஹார்மோன்னால, இன்சுலின்னால இல்லை. இன்சுலின் வந்து நம்ம சாப்பிட்ட பொருட்கள் வந்து செல்லுக்கு எனர்ஜியாஸ்டாக இருக்கிறதுக்காக தான். ஸோ இதில் காம்ப்ளிகேஷன் வர்றதுனால தான் இந்த செரிமான கோளாறுகள் இன்னும் தங்கிட்டே இருக்கும்.
இப்போ கணையம் பத்தி சொன்னீங்க. இன்சுலின் நம்ம உடம்புல என்ன மாதிரியான வேலைகளை செய்யுது?
இன்சுலின் பார்த்தீங்கன்னா பிரைமரி சோர்ஸ் ஆஃப் செல், ஒரு செல் குளுக்கோஸை இன்டேக் பண்ணுறதுக்கான ஒரு முழுமையான ஒரு பொருள். ஆனால் அந்த பொருள் வந்து இன்சஃபிஷியண்ட்டாக இருக்கலாம். டயபிட்டிஸ்லேயே 2 வெரைட்டி இருக்குது. ஸோ டெஃபிஷியண்ட்டாக இருக்கிறது அந்த ஹார்மோன் வந்து டெஃபிஷியண்ட்டாக இருக்கும், இல்லைன்னா இன்டெஃபிஷியண்ட்டாக இருக்கும் போது. இருந்தாலுமே இந்த காம்ப்ளிகேஷன் எதனால் வருதுன்னா, நாம் கன்சியூம் எடுத்துக்கூடிய அந்த intake of non veg lipid அந்த கண்டென்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒர்க் ஆகாது.
ஓகே டாக்டர், இப்போ நிறைய பேருக்கு செரிமான கோளாறுன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கு. செரிமான கோளாறுக்கும் இந்த சர்க்கரை நோய்க்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா டாக்டர்?
செரிமான கோளாறு தான் இந்த சர்க்கரை நோயின்றது. அதுதான் வந்து முதன்மையான ஒரு காரணமாக நாம் பார்க்கணும். நாம் கன்சியூம் பண்ணக்கூடிய, நாம் அரைக்கிற அந்த வாயிலிருந்து உமிழ்நீர் சுரந்து எந்த ஒரு உணவுமே நாம் இரைப்பைக்குள்ளே சேர்த்தணும். அப்படி சேராமல் போகிறது தான் பிரைமரி கேட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த எச்சிலோடு நம்ம முழுங்கக்கூடிய, முழுமையாக முழுங்கக்கூடிய அந்த பொருட்கள் மட்டும்தான் இந்த அப்சார்ப்ஷன் நடக்கும். குடல்லையும் நடக்கும், இந்த இரைப்பையில், அதுக்கு முன்னாடி இரைப்பையில் நடக்கும். ஸோ அந்த அப்சார்பேஷன் இல்லைன்னால தான் இந்த குறைபாடுகள் வரும். ஸோ செரிமான கோளாறு தான் நம்ம சர்க்கரை நோன்ற பேர்.
இப்போ ஒருத்தருக்கு சர்க்கரை நோய் ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கு இருக்க அந்த நோயை முற்றிலும் நம்மளால குணப்படுத்த முடியுமா? அந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் மருந்துகள் இருக்கா?
மருந்துகள் நடைமுறையில் இருக்கிற மருந்துகள் இன்சுலினை வந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ண வைக்கிறது. இன்சுலின் ஒரு சிலருக்கு குறிப்பிட்ட லெவல் இருக்கும், ஆனால் இப்போ ப்ராப்பராக வந்து ஒர்க் ஆகாது. ஸோ அதுக்காக அந்த மாத்திரை மருந்துகள் டாக்டர்ஸ் அட்வைஸ் பேரில் கொடுக்குறாங்க. ஒரு சில மருந்துகள் பார்த்தீங்கன்னா குடலில் ஒர்க் ஆகும், ஒரு சில மருந்துகள் இரைப்பையில் ஒர்க் ஆகிற மாதிரி இருக்கும் இரைப்பையில். ஒரு சில மருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா லிவரில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். So A to Z work பண்ணால் தான் அந்த இப்போ அந்த குளுக்கோகான் ஹார்மோன் வந்து ஒர்க் ஆகாமல் இருக்கணும், இன்சுலின் வந்து இன்ஹான்சராக இருக்கணும். இன்ஹான்சராக இருக்கும்போது பட்சத்தில் தான் இந்த குளுக்கோஸ் லெவல் வந்து கம்மியாகிட்டே இருக்கும், பிளட் ஸ்ட்ரீம் வந்து கம்மியாகிட்டே இருக்கும். இன்னொரு முறை இருக்குது, என்னென்னா அந்த இன்சுலின் இன்ஹான்ஸ் பண்ணுவாங்க, ஆனால் வந்து டெஃபிஷியன்ஸாக இருக்கும். ஸோ இன்சுலின் ஒரு பக்கம் டெஃபிஷியன்ஸாக இருக்கும், இங்கே செரிமான கோளாறும் இருக்கும். ஸோ வந்து அந்த லெவல் ஹைப்பர் லெவலாக போயிட்டே இருக்கும்.
ஓகே டாக்டர், இப்போ வந்து ஒரு சுகர் பேஷண்ட்டு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க தொடர்ச்சியாக மருந்துகள் எடுத்துக்கிட்டே இருக்கணுமா லைஃப் டைம் ஃபுல்லாகவே?
இது அவங்களோட உடல் வாகு எப்படி இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும், விடக்கூடாது. ஆக்சுவலாக அந்த அட்வைஸ் நாம் பண்ணக்கூடாது. இது இந்த நேயர்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களோட உடல் உழைப்பு எப்படின்னு நமக்கு தெரியாது. உடல் உழைப்பு தகுந்த மாதிரி அந்த கலோரி பேர்னிங்ன்றது சென்சஸ் தான் அந்த பேஸ் லைனில் தான் ஒர்க் ஆகுது. இந்த இன்சுலின் எப்படி ஒர்க் ஆகுது, இன்சுலின் ஒர்க் ஆகாமலும் இருக்கலாம். அவங்களுக்கு எந்த மாதிரியான உணவு முறைகளை எடுத்துக்கிறாங்க, ஸோ அந்த உடற்பயிற்சி முறைகள் எப்படியெல்லாம் ஆக்டிவேட் பண்ணுறாங்களோ அது மாறது எனது 3 மாதத்துக்கு ஒரு முறை செக் பண்ணுறது நல்லது. அந்த மாதிரி செக் பண்ணாங்கன்னா அந்த பேஸ் லைனில் அவங்களோட பிளட் ஸ்ட்ரீமில் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ காம்ப்ளிகேஷன் வரலாம், அதை பர்டிகுலராக அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை தான் ரெக்டிஃபை பண்ண முடியும். காம்ப்ளிகேஷன் வந்துடும் நமக்கு டேப்லெட் எடுக்காம விட்டாங்கன்னா காம்ப்ளிகேஷன் வர்றதுக்கான ரீசன்லாம் இருக்குது.
இப்போ டேப்லெட்ஸ் கண்டினியூஸாக எடுத்துகிட்டே இருந்தாங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பக்க விளைவுகள் ஏற்படுமா டாக்டர்?
பக்க விளைவுகள் அப்படின்று எந்த ஒரு மருந்தும் பக்க விளைவுகள் சிறிது ஏற்படுத்தலாம். 5% தான், அதிகமாகலாம் கிடையாது. அது முதன்மையான காரணம்னா கிட்னி ஃபெயிலியராக இருக்கிறவங்களுக்கு கன்சியூம் பண்ணும்போது ஒரு சில பல பக்க விளைவுகள் இருக்கும். இல்லை சிறுநீர் தொற்று இதனாலேயும் ஏற்பட மருந்து மூலியமாகவும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கல்லீரல் பாதிப்பு இருக்கக்கூடியவர்கள் பார்த்து எடுக்கணும் இந்த மருந்து முறைகளை.
இப்போ காமனாக உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சிகள் செய்யும்போது உடல் ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்கிறாங்கல்ல, அந்த உடற்பயிற்சியினாலையும் நடைப்பயிற்சினாலையும் நம்மளுடைய சுகர் லெவலை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியுமா?
கண்டிப்பாக முடியும். உடற்பயிற்சி ப்ளஸ் நடைப்பயிற்சி இருந்தால் மட்டும்தான் இந்த காம்ப்ளிகேஷன் ஓவர்டேக் பண்ண முடியும். இருந்தாலும் அந்த கலோரி பர்னிங் இது இருக்குது. இன்றைக்கி காலகட்டத்தில் ஹெட்ஃபோன் மாட்டிட்டு ஜாலியாக வாக் பண்ணுற மாதிரி தான் இருக்காங்க. அதில் பர்னிங் ஆகாது. ஸோ இம்பார்ட்டண்ட்டாக நம்ம கூர்ந்து கவனித்து நம்ம போகணும் அந்த இதில். ஸோ எந்த ஒரு விஷயம் செய்யும் போதும் நடைப்பயிற்சி பண்ணும் போதும் நம்ம போயிட்டுருக்கோம், எனர்ஜி பர்ன் ஆகுது, அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர்ஸ் இருக்கணும். இப்போ ஹெட்ஃபோன் மாட்டிட்டு போகிறத நான் கண்கூடாக பார்த்துட்ருக்கேன். அந்த மாதிரிலாம் போகக்கூடாது.
இப்போ இந்த சர்க்கரை நோய்னு சொல்லக்கூடியது ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட பரவுறதுக்கான அபாயங்கள் இருக்குமா?
சர்க்கரை நோய் ஒருத்தர் இன்னொரு ஒருத்தருக்கு பரவாது. இது லைஃப் ஸ்டைல் டிசீஸ் தான். ஸோ நமக்கு நாமே தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு செயல்முறை தான். இந்த செரிமான கோளாறுன்றது நமக்கு நாம தான், நாம் மற்றவங்களை பரவுறதில்லை, இது மூலியமும் பரவுறதும் இல்லை.
சர்க்கரை நோயாளிகளை பொறுத்தவரையிலுமே எந்தெந்த விஷயத்துல எல்லாம் அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லுவீங்க டாக்டர்?
சர்க்கரை நோயாளிகள் எல்லா பொருளுமே வந்து அந்த குளுக்கோஸ் எனர்ஜியை கொடுக்கும். எந்த ஒரு பொருளுமே, நாம் கறி சாப்பிட்டாலும் சரி, இல்லை சாதாரண சாதம் ரைஸ் சாப்பிட்டாலுமே அந்த கார்போஹைட்ரேட்டில் எண்ட் ஆஃப் the டே வந்துடும். பை the வே, நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த கன்சியூம் பண்ணக்கூடிய அந்த கலோரி ஒருத்தர் வந்து அதிகமாக சாப்பிட்லாம், அவங்களோட உடல் உழைப்பு ஏற்றவாறு சாப்பிட்லாம். அதிகமாக கன்சியூம் பண்ணுற போது நம்ம அதுக்கேற்றமான உடல் உழைப்புகள் தேவை. அதே மாதிரி ஒரு சிட்டிங் பொசிஷனில் இப்போ லைஃப் ஸ்டைலில் இருக்காங்க அப்படின்னா நம்ம கன்சியூம் பண்ணுறது கம்மி பண்ணிக்கணும், இல்லை எக்ஸசைஸ் மோர் அவர் பண்ணணும்.
ஓகே டாக்டர், இப்போ வந்து சுகர் பேஷண்ட்ஸ் இந்தந்த சாப்பாடுலாம் சாப்பிட்லாம், இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க?
சுகர் பேஷண்ட் என்னோடய அட்வைஸ் என்னென்னா, கார்போஹைட்ரேட் கொஞ்சம் எடுத்துக்கணும், ப்ளஸ் நல்ல ஃபைபர் ரிச் ரிசோர்ஸாக எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பழங்கள் சாப்பிடலாம். ஒரு சில பழங்கள் கோஃபேக்டராக இருக்கணும். அடிஷ்னலாக வந்து பூஸ்ட் அப் இந்த நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சியாக வந்துடக்கூடாது. இந்த மருந்து மாத்திரைகள் என்ன பண்ணுன்னா ஒரு சில விட்டமின்ஸை கம்மியாக்கிடும். எக்ஸாம்பிள் விட்டமின் B12லாம் கம்மியாக்கிடும். அந்த சப்ளிமெண்ட் இருந்தால் தான் இந்த டேப்லெட்டு ஒர்க் ஆகும்.
இப்போ வந்து இதுவரையும் ஒருவேளை சுகர் இருந்ததுன்னா அதை நம்ம எப்படியெல்லாம் சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பேசணும். ஒருவேளை சுகரே வராமல் இருக்கணும்னா நான் என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் ஃபாலோ பண்ணணும்னு கேட்குறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஸோ நம்ம வாழ்க்கை முறையில் இருக்கிற செரிமான கோளாறு தான் இந்த விஷயங்கள். இதில் அட்வைஸ்னால் என்னென்னா அவேர்னஸ் தான். ஸோ சர்க்கரை நோய்க்கான விழிப்புணர்வுன்றது நாம் எப்படி சாப்பிட்ற முறை தான், எப்படி கன்சியூம் பண்ணுறோம். நாம் வந்து எச்சில் திரவத்தை வந்து ஒரு முன்னுதாரணமாக காமிக்கிறதில்ல. எச்சிலை வந்து விழுங்கும் போது தான் அது பிரைமரி கேட்வே டு அப்சார்ப்ஷன். அது வந்து குளுக்கோஸை வந்து ஓவர் கம் பண்ணும். ஓவர் கம் பண்ணிட்டு தான் அது நமக்கு வந்து செரிமான கோளாறுலேருந்து விடுபட வைக்கும்.
இப்போ ஆரோக்கியம் சார்ந்து நம்ம அதிரை பண்பலை நேயர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் என்ன?
நேயர்களுக்கு நான் ஹெல்த் அட்வைசராக இருக்கேன். என்னோடய கான்டாக்ட் நம்பர் எங்கள் சிஃபா ஹாஸ்பிட்டலில் கிடைக்கும். மந்த்லி ஒன்ஸ் விசிட்டிங் இருக்கேன். நான் தமிழ்நாடு ஃபுல்லாக ஆல் ஓவர் போயிட்டுருக்கேன். ஸோ ஹெல்த் அட்வைசர் இந்த சென்ஸ் என்னோடய கான்டாக்ட் நம்பர் பேஸ் பண்ணி நீங்கள் வரலாம். சிஃபா ஹாஸ்பிட்டலில் 3 months once ஒரு மெடிக்கல் செக்கப் இருக்குது. ஸோ மெடிக்கல் செக்கப்பில் உங்களோட ஆலோசனைகளை இங்கே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாய்ப்பளித்த அதிரை பண்பலை நேயர்களுக்கும் சிஃபா ஹாஸ்பிட்டலுக்கும் நன்றி.